PM Shri திட்டத்தில் தமிழ்நாட்டிற்கு நிதி ஒதுக்குவதில் எந்த தயக்கமும் இல்லை என மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் கூறியுள்ளார். நாடாளுமன்ற வளாகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இது குறித்து ஆலோசிக்கப்பட்டு வருவதாகவும் விரைவில் நல்ல முடிவு எட்டப்படும் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார். மொழியை வைத்து நாடாளுமன்றத்தில் திமுக எம்பிக்கள் வழக்கம் போல் அவதூறுகளை வீசியுள்ளதாக நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல். முருகன் விமர்சனம் செய்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், தமிழக அரசு பள்ளி மாணவர்களை திமுக அரசு வஞ்சிப்பதை மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் நாடாளுமன்றத்தில் சுட்டிக்காட்டியிருப்பதாக கூறியுள்ளார். தமிழகத்தில் தனியார் பள்ளி மாணவர்கள் 3 மொழிகளை கற்கும் வசதி உள்ள நிலையில் அரசியல் நோக்கத்திற்காக திமுக அரசு பள்ளி மாணவர்களின் வாழ்க்கையில் விளையாடுவதாகவும் எல். முருகன் விமர்சனம் செய்துள்ளார். PM Shri திட்டத்தை ஏற்பதாக ஒப்புதல் அளித்துவிட்டு பின்னர் அரசியல் காரணங்களுக்காக அதை திரும்பப் பெற்றதை கல்வி அமைச்சர் வெளிச்சம் போட்டு காட்டியிருப்பதாகவும் இணையமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். மத்திய கல்வி அமைச்சர் எழுப்பிய கேள்விகளுக்கு திமுகவினர் சரியான பதில் அளிக்கவில்லை என்று குறிப்பிட்டுள்ள எல். முருகன், முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வேண்டுமென்றே மத்திய கல்வி அமைச்சர் மீது விமர்சனத்தை சுமத்தியிருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாட்டின் நிதியை தராமல் ஆணவத்துடன் மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் பேசியிருப்பதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் விமர்சனம் செய்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், தமிழ்நாட்டு எம்பிக்களை பார்த்து அநாகரிக மாணவர்கள் என கூறுவது சரியா என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். இதன் மூலம் தமிழ்நாட்டு மக்களை மத்திய அமைச்சர் அவமானப்படுத்தியுள்ளதாகவும் இதனை பிரதமர் narendramodi ஏற்றுக்கொள்வாரா என்றும் அவர் வினா எழுப்பியுள்ளார். தமிழக மக்களின் எண்ணங்களுக்கு மட்டுமே மதிப்பளித்து செயல்படுவதாக குறிப்பிட்டுள்ள முதலமைச்சர், மும்மொழிக் கொள்கை திட்டத்தை செயல்படுத்த தமிழ்நாட்டை யாரும் வற்புறுத்த முடியாது என்றும் தெரிவித்துள்ளார். திமுகவினர் நேர்மையற்றவர்கள், நாகரிகமற்றவர்கள் என மத்திய கல்வி அமைச்சர் சொன்னதில் என்ன குறை இருக்கிறது என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பான தனது சமூக வலைதள பதிவில், மக்களின் எண்ணங்களுக்கு மட்டுமே மதித்து செயல்படுவதாக முதலமைச்சர் கூறியிருப்பது குறித்த தகவலுக்கு யார் அந்த மக்கள் என அண்ணாமலை வினா எழுப்பியுள்ளார். ஏழை எளிய மக்களின் கல்வியில் அரசியல் செய்வது யார் என்று தமிழக மக்களுக்கு நன்கு தெரியும் என்றும் இனியும் தமிழக மக்களை ஏமாற்ற முடியாது என்றும் அண்ணாமலை தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். தொகுதி மறுவரையறை குறித்து மக்களவையில் விவாதிக்க வேண்டுமென எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி வலியுறுத்தியுள்ளார். மக்களவையில் பேசிய அவர், இந்த விவகாரம் குறித்து இரு அவைகளும் அவசியம் விவாதிக்க வேண்டுமென்றும் வாக்காளர் பட்டியல் குறித்தும் விவாதம் நடத்த வேண்டும் என்று மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லாவிடம் வேண்டுகோள் விடுத்தார். மகாராஷ்டிரா உள்ளிட்ட பல மாநிலங்களில் வாக்காளர் பட்டியலில் குளறுபடி இருப்பதாகவும் ராகுல் காந்தி கூறினார்.
சாலை திட்டங்களை மேம்படுத்துவதன் மூலம் பொருட்களின் உற்பத்தி செலவை குறைக்க முடியும் என மத்திய சாலை போக்குவரத்துத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். தில்லியில் நடைபெற்ற அழகு சாதன பொருட்கள் குறித்த 7வது சர்வதேச மாநாட்டில் அவர் கலந்து கொண்டு பேசினார். அப்போது சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் இந்த திட்டத்தின் மூலம் நன்கு பயனடைவதாக கூறினார். எனவே உற்பத்தி செலவை குறைப்பதில் தரத்தை மேம்படுத்துவதிலும் மத்திய அரசு அதிக முக்கியத்துவம் கொடுத்து வருவதாக கட்கரி தெரிவித்தார். அரசுக்கு சொந்தமான நீர்நிலைகளை சேதப்படுத்தும் நபர்கள் மீது சட்ட ரீதியிலான கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என மாநில நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். வேலூர் மாவட்டம் கேவி குப்பம் பகுதியில் உள்ள மோர்தானா அணையின் இடது பிரதான கால்வாயை 2,50,00,000 ரூபாய் மதிப்பீட்டில் தூர்வாரும் பணிகளை அமைச்சர் தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர், மோர்தானா அணையின் இடதுபுற கால்வாய் தூர்வாரப்பட்டால் 7 ஏரிகள் மற்றும் 1900 ஹெக்டேர் நிலம் பாசன வசதி பெறும் என்று கூறினார். பாலாற்றில் மழைக்காலங்களில் தண்ணீர் வீணாவதை தடுக்கும் வகையில் பல இடங்களில் அணைகள் கட்டப்பட்டு வருவதாகவும் இந்த ஆண்டில் 3 தடுப்பணைகள் கட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் துரைமுருகன் தெரிவித்தார். தமிழக அரசு பணியாளர்களுக்கு கண்டிப்பாக தமிழ்மொழி பேசவும் எழுதவும் தெரிந்திருக்க வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை தெரிவித்துள்ளது. இது தொடர்பான வழக்கை விசாரித்த நீதிமன்றம் தமிழக அரசின் பணியாளர்களுக்கு தமிழ் தெரியாவிட்டால் பணி எப்படி செய்ய முடியும் என்று கேள்வி எழுப்பியுள்ளது. மாநில அரசின் அலுவல் மொழி தெரியவில்லை என்றால் பொதுப்பணிக்கு ஏன் ஊழியர்கள் வர வேண்டும் என்றும் நீதிபதிகள் வினா எழுப்பினர். தமிழகத்தில் மட்டுமல்ல, எந்த மாநிலத்திலும் அரசு பணி புரிந்தால் அந்த மாநில மொழி ஊழியர்களுக்கு கண்டிப்பாக தெரிந்திருக்க வேண்டும் என்றும் நீதிபதிகள் தெரிவித்தனர்.